Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே பிளான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஏரியா ஆஃப் the building வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தாறும் இந்த ஸ்டேர் கேஸு ஃபோர்ட்டிகோலாம் சேர்த்து ஒரு நானூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. மொத்தம் வந்து ஆயிரத்தி நானூற்றி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நம்ம டூ பிஹெச்கே பிளான் வந்து பண்ணியிருக்கோம். அடுத்தது இதோட ஃபேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா லேண்டோட ஃபேஸ் வந்து சவுத்துலேயும் நம்மளோட பிளானிங் பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்ட் சைடில் இருக்கிற மாதிரியும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரோட் ஃபேஸிங் வந்து சவுத் சைடில் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபோர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஃபோர்ட்டிகோ வந்து ஒரு பெரிய ஃபோர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஃபோர்ட்டிகோட டைமென்ஷன் வந்து பதினோரு அடிக்கு இருபத்தோரு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ஃபோர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பால்கனி வந்து கொடுத்துருக்கோம். ஒரு சின்ன பேசேஜ். அந்த பேசேஜ் பார்த்திங்க அப்படின்னா மூணு அடி ஆறு இன்ச்சு இருக்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து நமக்கு மெயின் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினாறு அடிக்கு பதினாறு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பூஜை ரூம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பூஜை ரூம் வந்து இந்த இடத்துல பிளான் பண்ணியிருக்கோம். பூஜை ரூமோட டைமென்ஷன் வந்து நாலு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் பூஜை ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹால்லேருந்து ஒரு செகண்டரி டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேக் சைடு டோர் ஒன்று கொடுத்துருக்கோம். அடுத்தது ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த காமன் டாய்லெட்டோட டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா நாலு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நாலு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் விட்டு ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஓப்பனிங் விட்டு ஒரு டோர் வச்சு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எப்போவுமே வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பதினாறு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டாய்லெட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். முன்னாடி வந்து சின்ன ட்ரெஸ்ஸிங்க்காக ஒரு ஸ்பேஸை வந்து விட்டுருக்கோம். இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து மாஸ்டர் பெட்ரூமோட சிறுசு தான். ஸோ பதினோரு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து சாரி இந்த செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் இருக்குது. இந்த ஓப்பனிங்கில் வந்து வந்தீங்க அப்படின்னா டைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டைனிங் சைஸ் வந்து பதினோரு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் டைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து கிச்சன் வந்து தனியாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்போவுமே வந்து பெருசாக இருந்ததுன்னா கிச்சன் கம் டைனிங் தான் வந்து பிளான் பண்ணுவோம். பட் இங்கே இந்த கிச்சன் வந்து தனியாக வந்து வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் கிச்சன் தனியாக பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து எட்டு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து ஒரு சின்ன ஸ்டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக கிச்சனுக்கு ஸ்டோர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து ஸ்டோர் வந்து கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா விண்டோஸ் வந்து கிச்சனுக்கு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம் ஈஸ்ட் சைடில். அதே மாதிரி டைனிங்க்கு வந்து இந்த சைடில் வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து ஒரு விண்டோவும், அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமில் டோருக்கு ஆப்போசிட்டில் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும், டாய்லெட்டுக்கு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா டோருக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து எப்போவுமே வந்து விண்டோஸ் வந்து பிளான் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே பிளான். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.